இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
Sarada Gangadharan College, Puducherry.
இருசக்கர வாகனத்தில் சாலையை கடந்து செல்ல முயன்ற முதியவர் மீது லாரி மோதி விபத்து ஏற்பட்ட பதபதைக்கும் கண்காணிப்பு கேமரா காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. கடலூர் மாவட்டம் வேப்பூரில் இருந்து சேலம் செல்லும் நெடுஞ்சாலை அடரி என்ற பகுதியில் நடேசன் என்ற முதியவர் தனது இருசக்கர வாகனத்தில் சாலையை கடந்து செல்ல முயன்றுள்ளார். அப்போது வடலூர் பகுதியிலிருந்து நாட்டுக்கோழிகளை ஏற்றிச் சென்ற டாடா ஏஸ் வாகனம் இருசக்கர வாகனத்தின் மீது அதிவேகமாக மோதி சுமார் இருபது மீட்டர் தூரத்திற்கு தரதரவென இழுத்துச் சென்றுள்ளது. இந்த காட்சி அங்கிருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த முதியவர் நடேசனை அப்பகுதி மக்கள் மீட்டு வேப்பூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்து குறித்து சிறுப்பாக்கம் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். பண்ருட்டி அருகே தொடர் மழை காரணமாக திடீரென கான்கிரீட் மேற்கூரை இடிந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த கீழிருப்பு பகுதியில் வசித்து வருபவர் சுந்தரவேல். கூலி தொழிலாளியான இவர் குடும்பத்துடன் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் சுந்தரவேல் வேலையின் காரணமாக வெளியில் சென்ற நிலையில் மனைவி அஞ்சலை தனது நான்கு குழந்தைகளுடன் சுமார் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னதாக அரசு வழங்கிய குடியிருப்பில் வசித்து வந்துள்ளார். நிலையில் கடந்த தினங்களாக பெய்து வரும் தொடர் மழை காரணமாக அஞ்சலை வீட்டில் வெளியேறி முந்திரி கொட்டை உடைக்கும் வேலை செய்து வந்துள்ளார். அப்போது திடீரென வீட்டில் மேற்கூரை சரிந்து விழுந்துள்ளது. இது குறித்து பாதிக்கப்பட்ட அஞ்சலை கூறுகையில், தனது கணவர் முந்திரி கொட்டை உடைக்கும் கூலி தொழிலாளியாக வேலை செய்து வருகிறார் என்றும் தனக்கு நான்கு பிள்ளைகள் உள்ளதாகவும் கூறியுள்ளார். தனக்கு நிலமோ அல்லது வேறு வீடு கட்டும் வசதி இல்லாத நிலையில் குழந்தைகளை வைத்து மிகவும் வறுமையில் வாழ்ந்து வருவதாகவும், இந்நிலையில் சுமார் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னதாக கட்டிய தொகுப்பு வீட்டில் வசித்து வருவதாகவும் கூறியுள்ளார். சில தினங்களாக மழை பெய்து வந்த நிலையில் திடீரென மேற்கூரை இடிந்து விழுந்த சேதம் ஆனதால் இதனை பார்த்து மிகவும் அதிர்ச்சி அடைந்துள்ளதாகவும் செய்வதறியாமல் தனது குழந்தைகளுடன் தவித்து வருவதாகவும் கூறியுள்ளார்.
எங்கள் பேர் அஞ்சில். என் புள்ளிய நாலு பசங்க இருக்குது எனக்கு. அவரா புள்ளிவ நானும் நிறைய வீடு எழுதி கொடுத்துருக்கேன். யாரும் எங்களுக்கு உதவி பண்ணலை. இன்றைக்கி வந்து நம்ம கொட்டை ஓட்டு என்ன சத்தம் கேட்கணும். வீட்டு உள்ள போய் பார்த்தா வீடு கவுந்து போய் கிடக்கு. எனக்கு நீங்கள் தான் உதவி பண்ணணும். பொங்கி துணி கூட யானை மானம் இல்லை எனக்கு. கட்டுற துணி கூட இல்லைங்க எனக்கு. என் புள்ளியங்க போய் கட்டுறதுக்கு துணி கூட இல்லை. அதை வேடி கட்டுன்னு கிடக்குங்க. எல்லா துணி உள்ளே மாட்டின்னு இருக்கு.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.